PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் 90களில் ஒரு திரைப்படத்தில் இணைந்து நடிப்பதாக தினத்தந்தி பத்திரிகையில் வெளியாகியுள்ளது. அந்த பத்திரிகையில் வெளிவந்த செய்திகள் ரசிகர் எல்லோருக்குமே அன்றைய காலகட்டத்தில் எல்லோருக்குமே தெரியும். அந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் கேப்டனும் இணைந்து நடிக்க இருக்க திரைப்படம் என்ன திரைப்படம் என்று தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த திரைப்படம் நடிச்சிருந்தா கூட நல்லா அற்புதமாக இருக்கும். அந்த திரைப்படம் நல்ல ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படம் தான், பிரமாதமான ஒரு திரைப்படம் தான். அந்த திரைப்படம் தான் புது பாடகன் தானு அவர் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், அமலா மற்றும் சரத்குமார், விஜயகுமார் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பாங்க. ராதா ரவி போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் கேப்டன் விஜயகாந்த் இணைந்து நடிப்பதாக தினத்தந்தி பத்திரிகையில் அன்றைய நாளில் வெளிவந்தது. எல்லோருக்கும் இது அறிந்த விஷயம்தான். இந்த திரைப்படத்தில் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் கேப்டனும் இணைந்து நடிப்பதாகவும் சில தகவல்கள் அன்றைய டயத்தில் பத்திரிகையில் வெளிவந்தது. ரசிகர்கள் ரொம்ப எதிர்பார்த்தார்கள். கேப்டனும் விஜயகாந்த் சூப்பர் ஸ்டாரும் இணைந்து நடிப்பது மிக அற்புதமாக இருக்கும் என்று எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தது. அந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் மற்றும் ரஜினிகாந்தும் இணைந்து நடித்திருப்பார் என்று எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்திருந்தாலும் அந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் நடிக்கவில்லை. பிறகு கேப்டனை வச்சு அந்த கதைக்களத்தை மாற்றி அற்புதமாக புது பாடகன் என்று அந்த திரைப்படத்தை மாற்றப்பட்டு மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்தது. 100 நாள் கடந்து ஓடி இந்த திரைப்படத்தில் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் சூப்பர் ஸ்டாரும் 90 காலகட்டத்தில் இணைந்து நடிக்கதாக இருந்த தகவல்கள் தினத்தந்தி நாளிதழில் வெளிவந்தது.